வணக்கம். பொதிகை செய்திகளுக்காக எழிலன். தலைப்புச் செய்திகள். மக்களவையில் எம்பிக்கள் இருக்கை பகுதியில் அத்துமீறி இருவர் நுழைந்த விவகாரம் உயர்நிலை விசாரணைக்கு மத்திய உள்துறை அமைச்சகம் உத்தரவு. ஜம்மு கஷ்மீர், புதுச்சேரி சட்டப்பேரவைகளில் மகளிருக்கு முப்பத்து மூன்று சதவிகிதம் இடஒதுக்கீடு அளிக்கும் திருத்தச் சட்ட மசோதாக்கள் மாநிலங்களவையில் இன்று தாக்கல் செய்கிறார் உள்துறை அமைச்சர் அமித்ஷா. மிக்ஜவுன் புயலால் பாதிக்கப்பட்ட தொழில்துறையினர் தகுதி வாய்ந்த காப்பீட்டு கோரிக்கைகளுக்கு விரைந்து தீர்வு காண நடவடிக்கை மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் உறுதி. தமிழகத்தில் எட்டு மக்கள் நலத்திட்டங்களை செயல்படுத்த சென்ற ஆண்டில் மட்டும் எழுபத்தி ஐந்தாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. மத்திய அமைச்சர் சாத்வி நிரஞ்சன் தகவல். இந்தியா தென்னாப்பிரிக்கா இடையேயான மூன்றாவது இருபது ஓவர் கிரிக்கெட் போட்டி ஜோஹன்னஸ்பர்க்கில் இன்று நடைபெறுகிறது. விரிவான செய்திகள். நாடாளுமன்றத்திற்குள் சிலர் அத்துமீறி நுழைந்தது குறித்த விவகாரத்தில் மத்திய உள்துறை அமைச்சகம் உயர்நிலை விசாரணைக்கு உத்தரவிட்டுள்ளது. இதுகுறித்து உள்துறை அமைச்சகத்தின் செய்தி தொடர்பாளர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் மக்களவை செயலகம் கேட்டுக்கொண்டதற்கிணங்க விசாரணைக்கு உத்தரவிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய ஆயுதப்படை பிரிவின் இயக்குநர் தயாள் சிங் தலைமையில் விசாரணை குழு அமைக்கப்பட உள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற வளாகத்தில் பாதுகாப்பு வளையத்தை மீறி நடைபெற்ற சம்பவத்திற்கான காரணம் குறித்து இந்த குழு விசாரணை நடத்தும் என்றும் கூறப்பட்டுள்ளது. பாதுகாப்பில் உள்ள குறைபாடுகள், பாதுகாப்பை பலப்படுத்துவது குறித்த பரிந்துரைகளையும் இந்த குழு வழங்கும் என உள்துறை அமைச்சகத்தின் செய்தி தொடர்பாளர் தெரிவித்துள்ளார். இதனிடையே இந்த சம்பவம் குறித்து தில்லி போலீசார் சட்டவிரோத தடுப்புச் சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்துள்ளனர். இந்த சம்பவம் குறித்து உயர்மட்ட விசாரணை நடைபெற்று வருவதாகவும் தில்லி போலீசார் கூறியுள்ளனர். இதனிடையே நாடாளுமன்ற வளாகத்திற்குள் செல்லும் அனைவரையும் முழுமையாக சோதித்த பிறகே அனுமதிக்கப்பட வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. ஜம்மு கஷ்மீர், புதுச்சேரி சட்டப்பேரவைகளில் மகளிருக்கு முப்பத்து மூன்று சதவிகிதம் இடஒதுக்கீடு அளிக்கும் திருத்தச் சட்ட மசோதாக்களை மாநிலங்களவையில் உள்துறை அமைச்சர் அமித்ஷா தாக்கல் செய்யவுள்ளார். நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடரில் பதினோராவது நாளான இன்று மாநிலங்களவையில் முக்கிய மசோதாக்களை சம்பந்தப்பட்ட துறைகளின் அமைச்சர்கள் தாக்கல் செய்ய உள்ளனர். குறிப்பாக புதுச்சேரி சட்டப்பேரவையில் மகளிருக்கு முப்பத்து மூன்று சதவிகித இடஒதுக்கீடு அளிக்கும் யூனியன் பிரதேச மாநிலங்கள் திருத்தச் சட்டம் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றை மாநிலங்களவையில் மத்திய அமைச்சர் அமித்ஷா தாக்கல் செய்ய உள்ளார். இதேபோல் ஜம்மு காஷ்மீர் சட்டப்பேரவையில் மகளிருக்கு முப்பத்து மூன்று சதவிகித இடஒதுக்கீடு அளிக்க வகை செய்யும் ஜம்மு காஷ்மீர் மறு ஒருங்கிணைப்பு இரண்டாவது திருத்தச் சட்ட மசோதா இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றையும் மாநிலங்களவையில் மத்திய அமைச்சர் அமித்ஷா தாக்கல் செய்ய உள்ளார். இந்த இரண்டு மசோதாக்களும் ஏற்கனவே மக்களவையில் நிறைவேற்றப்பட்டுவிட்டது குறிப்பிடத்தக்கது. இதேபோல மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் இரண்டு முக்கிய மசோதாக்களை மாநிலங்களவையில் தாக்கல் செய்ய உள்ளார். இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான தேசிய எரிசக்தி பாதுகாப்பு விருதுகளை குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு இன்று வழங்குகிறார். தில்லியில் நடைபெறும் விழாவில் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான தேசிய எரிசக்தி திறன் புதுமைக்கான விருதுகள், எரிசக்தி பாதுகாப்பு குறித்த ஓவிய போட்டியில் வெற்றி பெற்றோருக்கான விருதுகள் ஆகியவற்றையும் குடியரசுத் தலைவர் வழங்க உள்ளார். தேசியத்தின் பாதுகாப்பு தினத்தை முன்னிட்டு மொத்தம் அறுபத்து மூன்று பேருக்கு விருதுகள் வழங்கப்பட உள்ளன. நாட்டின் எரிசக்தி திறனில் மேற்கொள்ளப்பட்ட சாதனைகளை வெளிப்படுத்தவும் தேசிய எரிசக்தி தினம் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தவும் மத்திய உள்துறை அமைச்சகத்தின் கீழ் இந்த விருதுகள் வழங்கப்படுகின்றன. ஒவ்வொரு ஆண்டும் டிசம்பர் பதினான்காம் தேதி தேசிய எரிசக்தி பாதுகாப்பு தினமாக கடைபிடிக்கப்படுகிறது. பிரதமரின் கிராமப்புற வீட்டு வசதி திட்டத்தின் கீழ் தமிழ்நாட்டிற்கு இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு வரை மூன்றாயிரத்து ஐநூற்று முப்பத்தாறு கோடியே தொன்னூற்று இரண்டு லட்சம் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளதாக மத்திய இணையமைச்சர் சாத்வி நிரஞ்சன் ஜோதி மக்களவையில் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற மக்களவை உறுப்பினர் டி ரவிக்குமார் எழுப்பிய கேள்விகளுக்கு பதிலளித்த அவர், பிரதமரின் கிராமப்புற வீட்டு வசதி திட்டத்தின் கீழ் தமிழ்நாட்டிற்கு இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு வரை மூன்றாயிரத்து ஐநூற்று முப்பத்தாறு கோடியே தொன்னூற்று இரண்டு லட்சம் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டார். இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு இரண்டாயிரத்து பதினேழாம் நிதியாண்டில் அறுநூற்று தொண்ணூறு கோடியே ஐம்பத்து ஒன்பது லட்சம் ரூபாயும், இரண்டாயிரத்து பதினேழு இரண்டாயிரத்து பதினெட்டாம் நிதியாண்டில் எண்ணூற்று நாற்பத்து எட்டு கோடியே நாற்பத்தி எட்டு லட்சம் ரூபாய் நிதியும் ஒதுக்கப்பட்டதாகவும் அவர் கூறினார். இரண்டாயிரத்து பதினெட்டு இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் நிதியாண்டில் ஐநூற்று இரண்டு கோடியே எழுபத்து ஒன்பது லட்சம் ரூபாயும், இரண்டாயிரத்து பத்தொன்பது இருபது நிதியாண்டில் நானூற்று எண்பத்தி ஏழு கோடியே ஐம்பத்தி இரண்டு லட்சம் ரூபாய் நிதியும் ஒதுக்கப்பட்டதாக அவர் சுட்டிக்காட்டினார். இரண்டாயிரத்து இருபது இருபத்தி ஒன்றாம் நிதியாண்டில் எழுபத்தி எட்டு கோடியே அறுபத்தி இரண்டு லட்சம் ரூபாயும், இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று இருபத்தி இரண்டாம் நிதியாண்டில் தொள்ளாயிரத்து இருபத்தி எட்டு கோடியே தொன்னூற்று இரண்டு லட்சம் ரூபாயும் மத்திய அரசின் பங்காக தமிழ்நாட்டிற்கு பிரதமரின் கிராமப்புற வீட்டு வசதி திட்டத்திற்காக விடுவிக்கப்பட்டுள்ளதாகவும் மத்திய இணையமைச்சர் சாத்வி நிரஞ்சன் ஜோதி கூறினார். இதேபோன்று மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டம், தேசிய சமூக உதவி திட்டம் உட்பட தமிழகத்தில் எட்டு மக்கள் நலத்திட்டங்களை செயல்படுத்த சென்ற நிதியாண்டில் மட்டும் சுமார் எழுபத்தி ஐந்தாயிரம் கோடி ரூபாயை மத்திய அரசு ஒதுக்கியுள்ளதாக அவர் கூறினார்.
தமிழகத்தில் மிக்ஜவுன் புயலால் ஏற்பட்ட பாதிப்புகளை கடந்த இரண்டு நாட்களாக மத்திய குழுவினர் பின்னர் வில்லிவாக்கம், சிட்கோ நகர், கொரட்டூரில் நீரேற்றும் நிலையம் உள்ளிட்டவற்றையும் மிக்ஜவுன் புயல் பாதிப்புகள் குறித்து வைக்கப்பட்டிருந்த புகைப்படங்களையும் சிவ்கிரே தலைமையிலான குழுவினர் பார்வையிட்டு ஆய்வு செய்தனர். மேலும் செங்கல்பட்டு மாவட்டத்தில் ஆய்வு செய்த குழுவினர் தாம்பரம் மாநகராட்சிக்கு உட்பட்ட நன்மங்கலம் ஏரி, தாம்பரம் முடிச்சூர் சாலை உள்ளிட்ட பகுதிகளில் வெள்ள பாதிப்பு குறித்து கேட்டறிந்தனர். பின்னர் வெள்ளத்தால் சேதமடைந்த வீட்டு உபயோகப் பொருட்கள் வைக்கப்பட்டிருந்ததையும் பார்வையிட்டனர். இதனையடுத்து காஞ்சிபுரம் மாவட்டத்தில் வரதராஜபுரம் ஊராட்சியில் உள்ள மகாலட்சுமி நகர் பாலத்தில் அடையாறு ஆற்றின் உடைப்பு மற்றும் நீர்மட்டத்தை மத்திய குழுவினர் ஆய்வு செய்தனர். இந்த ஆய்வில் அரசு முதன்மைச் செயலாளர் ககன்தீப் சிங் பேடி மற்றும் மாவட்ட ஆட்சியர் கலைச்செல்வி மோகன் உள்ளிட்ட அரசு அதிகாரிகள் உடன் இருந்தனர். பின்னர் திருவள்ளூர் மாவட்டம் புழல் குடிநீர் சுத்திகரிப்பு நிலையம், புழல் சோழவரம் நீர்த்தேக்கம் உள்ளிட்ட புயலால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் மத்திய இணை இயக்குநர் ஏ கே சிவ்ஹேர் தலைமையிலான குழுவினர் பார்வையிட்டனர். பொன்னேரி திருவொற்றியூர் நெடுஞ்சாலை, வன்னிப்பாக்கம் கூட்டு குடிநீர் திட்டம் உள்ளிட்ட வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளிலும் குழுவினர் ஆய்வு செய்தனர். எண்ணூர் முகத்துவாரத்தில் பரவியுள்ள எண்ணெய் கசிவை அகற்ற முன்னூறு பேருடன் எழுபத்தி ஐந்து படகுகள் பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக தமிழ்நாடு அரசு கூறியுள்ளது. எண்ணூர் முகத்துவாரம் பகுதியில் நடைபெற்று வரும் பணியை மாநில எண்ணெய் நெருக்கடி மேலாண்மை குழு பார்வையிட்டது. முகத்துவாரம் பகுதியில் எண்ணெயை சேகரிப்பதற்காக ஸ்கிம்மர் இயந்திரம் பயன்படுத்தப்பட்டது. வரும் நாட்களில் மேலும் நான்கு ஸ்கிம்மர் இயந்திரங்களை பயன்படுத்தி முகத்துவாரத்தில் கடலில் பரவியுள்ள எண்ணெய் படலம் அகற்றப்பட உள்ளது. ஜேசிபி இயந்திரம் மற்றும் பிற சாதனங்களை பயன்படுத்தி முகத்துவாரத்தையொட்டியுள்ள கிராமங்களில் எண்ணெய் வடிந்த குப்பைகளை அகற்றும் பணியும் நடைபெற்று வருகிறது. மேலும் இந்த பணியை விரைவுபடுத்த முன்னூறு பேருடன் எழுபத்தி ஐந்து படகுகள் பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக தமிழ்நாடு அரசு கூறியுள்ளது. ஒரு சிறிய இடைவேளைக்கு பின் செய்திகள் தொடரும்.
ஆயுஷ்மான் பாரத் டிஜிட்டல் மிஷன் சுகாதார சேவைகள் உயரப் பறக்க ஒரு டிஜிட்டல் சிறகு.
முப்பத்தி மூன்று மாநிலங்களிலும் யூனியன் பிரதேசங்களிலும் பத்தொன்பது கோடி ஆயுஷ்மான் மருத்துவ அட்டைகள் வழங்கப்பட்டுள்ளன. இருபத்தி நான்கு கோடி பேருக்கு ஆயுஷ்மான் பாரத் சுகாதார கணக்கு அட்டை எண்கள் வழங்கப்பட்டுள்ளன. ஒவ்வொருவரின் மருத்துவ விவரங்களையும் சேகரிப்பதற்கு மருத்துவ தரவுகள் உருவாக்கப்பட்டுள்ளன. நவீன தொழில்நுட்பத்தின் மூலம் தொலை மருத்துவம் மற்றும் மருத்துவ சேவைகளை வழங்குவதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது.
ஆயுஷ்மான் பாரத் டிஜிட்டல் இயக்கத்தின் மூலம் இதற்கான சேவைகளை பெற்றுக் கொள்ளலாம். நாடு முழுவதிலும் அனைவரும் தரமான மருத்துவ சிகிச்சை பெறுவதற்கு இத்திட்டத்தின் மூலம் வழிவகை செய்யப்பட்டுள்ளது.
ஆயுஷ்மான் பாரத் டிஜிட்டல் மிஷன் சுகாதார சேவைகள் உயரப் பறக்க ஒரு டிஜிட்டல் சிறகு.
புயல் பாதித்த நான்கு மாவட்டங்களில் எந்தெந்த பகுதிகளில் வசிப்போருக்கு நிவாரண நிதி கிடைக்கும் என்பதற்கான அரசாணையை தமிழக அரசு வெளியிட்டுள்ளது. இது தொடர்பாக வெளியிடப்பட்ட அரசாணையில் சென்னை மாவட்டத்தில் அனைத்து வட்டங்களிலும் ஆறாயிரம் ரூபாய் நிவாரணம் வழங்கலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. செங்கல்பட்டு மாவட்டத்தில் தாம்பரம், பல்லாவரம், வண்டலூர் வட்டங்களில் முழுமையாகவும் திருப்போரூர் வட்டத்திற்கு உட்பட்ட மூன்று வருவாய் கிராமங்களுக்கு நிவாரணம் வழங்க உத்தரவிடப்பட்டுள்ளது. காஞ்சிபுரம் மாவட்டத்தை பொறுத்தவரையில் குன்றத்தூர் வட்டத்தில் முழுமையாகவும் ஸ்ரீபெரும்புதூர் வட்டத்தில் மூன்று வருவாய் கிராமங்களிலும் நிவாரணம் வழங்கப்பட உள்ளது. திருவள்ளூர் மாவட்டத்தில் பொன்னேரி, கும்மிடிப்பூண்டி, ஆவடி, பூவிருந்தவல்லி, ஊத்துக்கோட்டை, திருவள்ளூர் ஆகிய வட்டங்களில் நிவாரணம் வழங்கப்படும் என்றும் அந்த அரசாணையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. புயலால் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டு இரண்டு நாட்களுக்கு மேல் மழை வெள்ளம் சூழ்ந்து பொருட்களை இழந்தவர்களுக்கு நியாய விலை கடைகள் மூலம் டோக்கன் வழங்கி நிவாரண நிதி வழங்கப்படும் என்றும் அதில் கூறப்பட்டுள்ளது. அரசு பொதுத்துறை உயர் அலுவலர்கள், வருமான வரி செலுத்துவோர், சர்க்கரை அட்டைதாரர்கள் உள்ளிட்டோர் பாதிக்கப்பட்டிருந்தால் வங்கிக் கணக்கு விவரத்துடன் விண்ணப்பிக்கலாம் என்றும் அந்த அரசாணையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முதலமைச்சரின் கோரிக்கையை ஏற்று தமிழ்நாட்டில் இருந்து வரும் ஐயப்ப பக்தர்களுக்கு சபரிமலையில் அடிப்படை வசதிகளும் பாதுகாப்பும் அளிக்கப்படும் என கேரளா உறுதியளித்துள்ளது. இது தொடர்பாக தமிழ்நாடு அரசு வெளியிட்டுள்ள செய்தியில், முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவுறுத்தல் படி தமிழகத்தைச் சேர்ந்த ஐயப்ப பக்தர்களுக்கு சபரிமலையில் அடிப்படை வசதிகள் செய்து தரும்படி தமிழக தலைமைச் செயலாளர் சிவ்தாஸ் மீனா கேரள தலைமைச் செயலாளரிடம் தொலைபேசி மூலம் பேசியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதையடுத்து தமிழகத்தில் இருந்து வரும் ஐயப்ப பக்தர்களுக்கு சபரிமலையில் போதுமான அடிப்படை வசதிகள் செய்து தரவும் தமிழக பக்தர்களுக்கு பாதுகாப்பு வழங்கவும் நடவடிக்கை எடுக்கவும் கேரள அரசு உறுதியளித்துள்ளதாகவும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஒரு சிறிய இடைவேளைக்கு பின் செய்திகள் தொடரும்.
சிறுதானிய வகைகளை பிரபலப்படுத்தும் வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டை சர்வதேச சிறுதானிய ஆண்டாக ஐநா அறிவித்துள்ளது. இது தொடர்பாக ஐநா பொதுச்சபையில் இந்தியா, பங்களாதேஷ், நேபாளம், நைஜீரியா, ரஷ்யா மற்றும் செனகல் ஆகிய நாடுகள் கொண்டு வந்த தீர்மானத்தை எழுபதற்கும் மேற்பட்ட நாடுகள் ஆதரித்தன. இதன் மூலம் சிறுதானிய உணவுகளில் கிடைக்கும் ஆரோக்கிய பலன்கள், பருவநிலை மாற்றத்திற்கு ஏற்ப பயிரிடும் முறைகள் ஆகியவை குறித்த விழிப்புணர்வு ஏற்படும். இந்த நடவடிக்கைக்கு பிரதமர் narendramodi பாராட்டு தெரிவித்துள்ளார். சிறுதானிய வகைகளை பிரபலப்படுத்துவதில் இந்தியா முன்னணியில் இருப்பதாக அவர் கூறியுள்ளார். அதன் நுகர்வு ஊட்டச்சத்து, உணவு பாதுகாப்பு மற்றும் விவசாயிகளின் நலனை மேலும் மேம்படுத்துகிறது என்றும் அவர் கூறியுள்ளார். ஐநாவில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றை சர்வதேச சிறுதானிய ஆண்டு அறிவிப்பு தீர்மானத்தை ஆதரித்த நாடுகளுக்கு பிரதமர் narendramodi நன்றி தெரிவித்துக் கொண்டுள்ளார். சிறுதானியங்களில் சோளம், ராகி, வரகு, சாமை, குதிரைவாலி ஆகியன அடங்கும். ராஜஸ்தான், உத்தரப்பிரதேசம் மற்றும் ஹரியானா ஆகிய மூன்று மாநிலங்கள் மொத்த சிறுதானிய உற்பத்தியில் எண்பத்தி ஓரு சதவீதத்திற்கும் அதிகமான பங்கை கொண்டுள்ளன. இந்தியாவின் மொத்த திணை உற்பத்தியில் ராஜஸ்தான் மாநிலம் முக்கிய பங்கு வகிக்கிறது. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் நாட்டின் மொத்த ஏற்றுமதி உற்பத்தியில் இந்தியாவின் பங்கு நாற்பத்தி ஓரு சதவீதமாக உள்ளது. இந்தியா ஆண்டுதோறும் சுமார் பனிரண்டு மில்லியன் மெட்ரிக் டன் திணைகளை உற்பத்தி.
கடந்த செப்டம்பர் மாதம் வரை சுமார் மூன்று லட்சம் காலி பணியிடங்களை நிரப்பியுள்ளதாக ரயில்வே அமைச்சகம் கூறியுள்ளது. இது தொடர்பாக ரயில்வே துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் மக்களவையில் அளித்த பதிலில் கடந்த ஐந்து ஆண்டுகளில் இந்த பணியிடங்கள் நிரப்பப்பட்டிருப்பதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இதற்காக நூற்று தொன்னூற்றோரு நகரங்களில் இருந்து பதினைந்திற்கு மேற்பட்ட மொழிகளைச் சேர்ந்த சுமார் ஒரு கோடியே பதினோரு லட்சம் பேர் விண்ணப்பம் செய்திருந்ததாக அவர் தெரிவித்துள்ளார். தொடர்வது விரைவு செய்திகள். சிக்கிமில் பெய்து வரும் கடும் பனிப்பொழிவில் சிக்கிய எண்ணூறுக்கு மேற்பட்ட சுற்றுலா பயணிகளை ராணுவம் மீட்டுள்ளது. கடந்த சில தினங்களாக சிக்கிம் மாநிலத்தில் கடுமையான பனிப்பொழிவு நிலவுகிறது. இந்நிலையில் இந்த பகுதியில் சுற்றுலா பயணம் மேற்கொண்டிருந்த முதியவர்கள், பெண்கள், குழந்தைகள் என எண்ணூறுக்கு மேற்பட்டோரை திரிசக்தி படையைச் சேர்ந்த ராணுவ வீரர்கள் மீட்டுள்ளனர். மேலும் பலர் சிக்கியுள்ளதால் அவர்களை மீட்கும் பணி தொடரும் என்றும் மீட்கப்பட்டவர்களுக்கு தேவையான உணவு, ஆடை மற்றும் மருத்துவ உபகரணங்கள் ராணுவம் சார்பாக வழங்கப்பட்டு அவர்களை பாதுகாப்பான இடங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளதாக ராணுவ செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. சபரிமலை செல்லும் பக்தர்களுக்காக சென்னை கோட்டயம் இடையே நாளை முதல் வந்தே பாரத் சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட உள்ளன. இதுகுறித்து தெற்கு ரயில்வேயின் எக்ஸ் வலைதள பதிவில் நாளை அதிகாலை நான்கு முப்பது மணிக்கு எம்ஜிஆர் சென்ட்ரல் ரயில் நிலையத்தில் இருந்து புறப்படும் சிறப்பு ரயில் நாளை மாலை நான்கு பதினைந்து மணிக்கு கோட்டயத்தை சென்றடையும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே ரயில் பதினேழு, பதினெட்டு மற்றும் இருபத்தி நான்காம் தேதிகளில் சென்னையில் இருந்து கோட்டயத்திற்கு இயக்கப்படும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த ரயில் காட்பாடி, சேலம், பாலக்காடு, அலுவா உள்ளிட்ட ரயில் நிலையங்களில் நின்று செல்லும் என தெற்கு ரயில்வே கூறியுள்ளது. நாட்டில் காசநோய் எதிர்ப்பு மருந்துகளுக்கு தட்டுப்பாடு இல்லை என மத்திய சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக அந்த அமைச்சகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் தேசிய காசநோய் ஒழிப்பு திட்டத்தின் கீழ் ஆண்டு முழுவதும் அனைத்து மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களுக்கும் காசநோய் எதிர்ப்பு மருந்துகள் தொடர்ந்து வழங்கப்பட்டு வருவதாக தெரிவித்துள்ளது.
மேலும் மத்திய கிடங்குகள் முதல் புறநகர் சுகாதார நிறுவனங்கள் வரை பல்வேறு நிலைகளில் இருப்பு நிலைகள் பற்றி வழக்கமான மதிப்பீடுகள் நடத்தப்படுவதாகவும், அவசரகால தேவைகளை பூர்த்தி செய்ய தேவைப்படும் பொழுது வரையறுக்கப்பட்ட அளவுக்கு உள்ளூர் கொள்முதலுக்கான நிதி வழங்கப்பட்டுள்ளது என்றும், சுமார் ஆறு மாதங்களுக்கான காசநோய் தடுப்பு மருந்துகள் கையிருப்பில் உள்ளது என்றும் அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தெலுங்கானா சட்டப்பேரவை தலைவராக கடம் பிரசாத் குமார் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். முன்னாள் அமைச்சராகவும் இரண்டு முறை சட்டமன்ற உறுப்பினராகவும் தேர்ந்தெடுக்கப்பட்ட இவர் கடந்த ஆட்சியின் போது எதிர்க்கட்சி தலைவராகவும் செயல்பட்டார். ஐம்பத்து ஒன்பது வயதாகும் பிரசாத் விக்ராபாத் தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்று தற்போது சட்டப்பேரவை தலைவராக தேர்வு செய்யப்பட்டுள்ளார். இந்த பதவிக்கு இவர் ஒருமனதாக தேர்வு செய்யப்பட்டுள்ளார். இந்து கோயில்கள் மீதான தாக்குதல்களை தாங்கள் தீவிரமாக கவனத்தில் கொண்டுள்ளதாக இந்தியாவிற்கான ஆஸ்திரேலிய தூதர் பிலிப் கிரீன் கூறியுள்ளார். இது தொடர்பாக செய்தியாளர்களின் கேள்விக்கு பதிலளித்த அவர், இந்தியாவுடன் நல்ல நட்புறவை ஆஸ்திரேலியா பேணி வரும் நிலையில் இத்தகைய எதிர்பாராத சம்பவங்கள் நிகழ்ந்திருப்பது வருத்தத்திற்குரியது என்றும், இந்த செயல்களில் ஈடுபட்டுள்ளவர்கள் மீது நாடு கடுமையான நடவடிக்கை எடுக்கும் என்றும் கூறினார். பருவநிலை நீதி மற்றும் சமநிலைக்கு பருவநிலை மாற்றத்திற்கான பாரிஸ் ஒப்பந்தத்தை அனைத்து உலக நாடுகளும் ஒருமித்த உணர்வுடன் நிறைவேற்ற வேண்டும் என இந்தியா வலியுறுத்தியுள்ளது. ஐக்கிய அரபு எமிரேட் நாடுகளில் நடைபெற்று வந்த சிஓபி டுவெண்டி எயிட் மாநாட்டின் நிறைவு நிகழ்வில் பேசிய மத்திய சுற்றுச்சூழல் அமைச்சர் பூபேந்தர் யாதவ், பாரிஸில் நிர்ணயிக்கப்பட்ட உலகளாவிய வெப்ப இலக்கை நிர்வகிக்க அனைத்து உலக நாடுகளும் ஒருங்கிணைந்து முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும் என கேட்டுக்கொண்டார். பருவநிலை நீதி மற்றும் சமநிலைக்காக கொள்கைகளை கவனத்துடன் நிர்வகிப்பதுடன் அனைத்து உலக நாடுகளும் ஒருமித்த உணர்வுடன் பருவநிலை மாற்றத்திற்கான பாரிஸ் ஒப்பந்தத்தை நிறைவேற்றும் என மத்திய சுற்றுச்சூழல் மற்றும் வனத்துறை அமைச்சர் பூபேந்திர யாதவ் குறிப்பிட்டார். இனி வருவது உலகச் செய்திகள். தனக்கு எதிரான பதவி நீக்க விசாரணைக்கு அமெரிக்க நாடாளுமன்ற அவை அனுமதி அளித்திருப்பதற்கு அதிபர் ஜோ பைடன் கண்டனம் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து கருத்து தெரிவித்துள்ள அவர், குடியரசுக் கட்சியினர் கொண்டு வந்து இந்த தீர்மானம் அடிப்படை ஆதாரமற்ற அரசியல் நடவடிக்கை மட்டும்தான் என கூறியுள்ளார். உக்ரைனுக்கு நிதியளிப்பதை குடியரசுக் கட்சியினர் தடுத்து வருவதாக அவர் குற்றம் சாட்டியுள்ளார். உக்ரைன் அதிபர் தங்கள் நாட்டிற்கு உதவ வேண்டும் என கேட்டுக்கொண்டுள்ள நிலையில் குடியரசுக் கட்சியினர் அவர்களுக்கு உதவுவதை தடுக்க நினைப்பதாக அவர் தெரிவித்துள்ளார். தாம் தொடர்ந்து எந்த செயல்பாட்டில் கவனம் செலுத்த வேண்டும் என்று தமக்கு தெரியும் என்றும் தம்மோடு இணைந்து குடியரசுக் கட்சியினர் செயல்பட வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார்.
ரஷ்யாவுக்கு எதிரான போரை தீவிரப்படுத்துவது குறித்து உக்ரைன் அதிபருடன் ஜோ பைடன் பேச்சுவார்த்தை நடத்தினார். அமெரிக்கா வந்துள்ள உக்ரைன் அதிபர் விளாடிமிர் செலன்ஸ்கி வெள்ளை மாளிகையில் பைடனுடன் சந்தித்து பேசினார். இதன் பின்னர் உக்ரைனுக்கு இருநூறு மில்லியன் அமெரிக்க டாலர் நிதி உதவி அளிக்கும் திட்டத்திற்கு அமெரிக்க அதிபர் பைடன் ஒப்புதல் அளித்துள்ளார். இந்த சந்திப்பு குறித்து அறிக்கை வெளியிட்டுள்ள வெள்ளை மாளிகை, உக்ரைனுக்கு வலுவான ஆதார ஆதரவு அளிக்கப்படும் என அமெரிக்கா தரப்பில் உறுதியளிக்கப்பட்டதாக கூறப்பட்டுள்ளது. உக்ரைனுக்கு எதிரான போரில் வரும் ஆண்டில் மேற்கொள்ளப்பட வேண்டிய யுக்திகள் குறித்து இரண்டு தலைவர்களும் விவாதித்ததாக குறிப்பிடப்பட்டுள்ளது. உக்ரைனுக்கு அளிக்கப்பட்ட நிதிக்கு அமெரிக்க நாடாளுமன்ற ஒப்புதல் அளிக்க முடியாது குடியரசுக் கட்சியினர் தடுத்து வருகின்றனர். இதையடுத்து உக்ரைனுக்கான நிதியை விடுவிக்க ஒப்புதல் தரும்படி குடியரசுக் கட்சியினருக்கு பைடன் நேற்று வேண்டுகோள் விடுத்திருந்தார். இஸ்ரேல் ஹமாஸ் இடையேயான போரில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு சிகிச்சை அளிக்கும் மருத்துவ பணியாளர்களை சோதனை என்ற பெயரில் இஸ்ரேல் தடுத்து வருவதாக உலக சுகாதார நிறுவனம் கவலை தெரிவித்துள்ளது. இதுகுறித்து உலக சுகாதார நிறுவனத்தின் தலைவர் டெட்ரோஸ் அதோனும் வெளியிட்டுள்ள எக்ஸ் பதிவில், போரில் பாதிக்கப்பட்டு படுகாயமடைந்துள்ள மக்களுக்கு மருத்துவர்கள் சிகிச்சை அளித்து வரும் நிலையில் அவர்களை தடுத்து நிறுத்தி அடைத்து வைப்பது, சோதனை மேற்கொள்வது ஆகியவை கவலை அளிப்பதாக கூறியுள்ளார். காசா சோதனை பகுதி வழியே செல்லும் உலக சுகாதார அமைப்பின் இயக்கத்தை சேர்ந்த மருத்துவ பணியாளர்கள் தடுக்கப்படுவது சரியல்ல என்றும் குறிப்பிட்டுள்ளார். அத்தியாவசிய மருந்து பொருட்களை ஏற்றிச் சென்ற ஆம்புலன்ஸ் வாகனமும் தாக்குதலில் சேதமடைந்துள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். காசாவில் உள்ள மக்கள் மருத்துவ வசதிகளை பெறுவதற்கு உரிமை உள்ளவர்கள் என்றும் அங்கு அளிக்கப்படும் மருத்துவ வசதிகள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்றும் டெட்ரோஸ் அதோனும் தெரிவித்துள்ளார். இனி வருவது விளையாட்டுச் செய்திகள். தென்னாப்பிரிக்காவிற்கு சென்றுள்ள இந்திய கிரிக்கெட் அணி மூன்று போட்டிகள் கொண்ட இருபது ஓவர் தொடரில் விளையாடி வருகிறது. முதலாவது இருபது ஓவர் போட்டி மழையால் ரத்து செய்யப்பட்டது. இரண்டாவது ஓவர் இருபது ஓவர் போட்டியில் தென்னாப்பிரிக்கா ஐந்து விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று தொடரில் ஒன்றுக்கு பூஜ்ஜியம் என்ற கணக்கில் முன்னிலை வகிக்கிறது. இந்த நிலையில் இந்தியா தென்னாப்பிரிக்கா இடையிலான மூன்றாவது மற்றும் கடைசி இருபது ஓவர் போட்டி ஜோகனஸ்பர்க்கில் இன்று இரவு எட்டு முப்பது மணிக்கு தொடங்குகிறது. பதிமூன்றாவது ஜூனியர் ஆண்கள் உலகக்கோப்பை ஹாக்கி தொடரில் மலேசிய தலைநகர் கோலாலம்பூரில் நடந்து வருகிறது. இந்த தொடர் இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளது. இதில் மொத்தம் பதினாறு நாடுகள் பங்கேற்றிருந்தன. அவை நான்கு குழுக்களாக பிரிக்கப்பட்டிருந்தன. லீக் சுற்றின் முடிவில் India, Spain, Argentina, Germany, France, Pakistan, Australia மற்றும் நெதர்லாந்து ஆகிய அணிகள் காலிறுதிக்கு முன்னேறின. காலிறுதியில் இந்தியா, ஜெர்மனி, பிரான்ஸ் மற்றும் ஸ்பெயின் ஆகிய அணிகள் வெற்றி பெற்று அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளன.
இதில் இன்று நடைபெறும் முதலாவது அரையிறுதி ஆட்டத்தில் இந்தியா ஜெர்மனி அணிகள் மோத உள்ளன. இதையடுத்து நடைபெறவுள்ள மற்றொரு அரையிறுதி ஆட்டத்தில் பிரான்ஸ் ஸ்பெயின் அணிகள் பலப்பரீட்சை நடத்தவுள்ளன. கேலோ இந்தியா பாரா விளையாட்டுப் போட்டியின் பதக்கப்பட்டியலில் ஹரியானா முதலிடத்தில் உள்ளது. டெல்லியில் கடந்த டிசம்பர் பத்தாம் தேதி தொடங்கிய கேலோ இந்தியா பாரா விளையாட்டுப் போட்டிகள் வரும் பதினேழாம் தேதி வரை நடைபெறுகிறது. இதில் முப்பத்தி இரண்டு மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களைச் சேர்ந்த ஆயிரத்து முன்னூற்று ஐம்பதற்கும் அதிகமான விளையாட்டு வீரர் வீராங்கனைகள் தடகள போட்டிகள், துப்பாக்கிச்சூடு, வில்வித்தை, கால்பந்து, பேட்மிண்டன், டேபிள் டென்னிஸ், பளுதூக்குதல் என மொத்தம் ஏழு பிரிவுகளில் பங்கேற்றுள்ளனர். இதுவரை நடைபெற்ற பல்வேறு போட்டிகளின் அடிப்படையில் ஹரியானா முப்பத்தோரு தங்கம், முப்பத்து ஐந்து வெள்ளி உட்பட எண்பத்து நான்கு பதக்கங்களை வென்று முதலிடத்தில் உள்ளது. இதற்கு அடுத்தபடியாக இருபத்து மூன்று தங்கம், பதினேழு வெள்ளி உட்பட நாற்பத்தி ஒன்பது பதக்கங்களுடன் உத்தரப்பிரதேசம் இரண்டாவது இடத்திலும், பதினாறு தங்கம், ஆறு வெள்ளி உட்பட முப்பத்து மூன்று பதக்கங்களுடன் தமிழகம் மூன்றாவது இடத்திலும் உள்ளன. இந்திய மல்யுத்த வீராங்கனை ஆண்டிம் பங்கல் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டின் வளர்ந்து வரும் பெண் நட்சத்திரம் என்ற பட்டத்தை உலக மல்யுத்த அமைப்பு வழங்கியுள்ளது. மல்யுத்த போட்டிகளில் ஐம்பத்து மூன்று கிலோ எடைப்பிரிவில் போட்டியிடும் இவர் பத்தொன்பது வயது நிரம்பியவர் ஆவார். ஹரியானா மாநிலத்தைச் சேர்ந்த ஆண்டிம் இரண்டு முறை ஜூனியர் உலக சாம்பியன் பட்டத்தை பெற்றுள்ளார். ஜோர்டானில் கடந்த ஆகஸ்ட் மாதம் நடந்த இளையோருக்கான மல்யுத்த போட்டியில் சாம்பியன் பட்டம் வென்றார் என்பது குறிப்பிடத்தக்கது. நாட்டின் ஒவ்வொரு மூலையிலும் எரிசக்தி பாதுகாப்பு நெறிமுறைகளை ஒளிரச் செய்ய வேண்டும் என மத்திய சாலை போக்குவரத்து துறை அமைச்சர் நிதின் கட்கரி கேட்டுக் கொண்டுள்ளார். தேசிய எரிசக்தி பாதுகாப்பு தினத்தை முன்னிட்டு அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் பிரகாசமான எதிர்காலத்திற்கான விருப்பங்களை தேர்ந்தெடுப்பதில் மக்கள் உளப்பூர்வமாக திகழ வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். வளர்ச்சி என்னும் இழையில் எரிசக்தியை சேமிப்பதற்கான ஒவ்வொரு முயற்சியும் நீடித்த எதிர்காலத்திற்கான நூலை பிணைப்பதாகும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஆரவாரம் மிகுந்த நகரம் முதல் அமைதியான கிராமம் வரை நாட்டின் ஒவ்வொரு மூலையிலும் எரிசக்தி பாதுகாப்பு நெறிமுறைகளை ஒளிரச் செய்ய வேண்டும் என மத்திய சாலை போக்குவரத்து துறை அமைச்சர் நிதின் கட்கரி கேட்டுக் கொண்டுள்ளார். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் மத்திய அரசின் நமது லட்சியம் வளர்ச்சியடைந்த பாரதம் யாத்திரை திட்டத்தினால் விவசாயிகளிடையே பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. இது பற்றிய ஒரு செய்தி தொகுப்பை இப்பொழுது காணலாம்.
காஞ்சிபுரம் மாவட்டம் முசரவாக்கம் கிராமத்தில் மத்திய அரசின் நலத்திட்டங்கள் பொதுமக்களுக்கு முழுமையாக சென்று சேர்வது உறுதிப்படுத்தும் வகையில் நமது லட்சியம் வளர்ச்சியடைந்த பாரதம் என்ற விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் மெட்ராஸ் உர நிறுவனம், இந்திய அஞ்சல் துறை, மாவட்ட முன்னோடி வங்கியான இந்தியன் வங்கி, நபார்டு வங்கி, இந்திய எண்ணெய் நிறுவனங்கள் உள்ளிட்டவை கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். இதில் செல்வமகள் சேமிப்பு திட்டம், உஜ்வாலா திட்டம், பிரதம மந்திரி பயிர் காப்பீட்டு திட்டம் உள்ளிட்ட திட்டங்கள் குறித்து பொதுமக்களிடம் எடுத்துரைத்தனர். ட்ரோன் மூலம் நானோ யூரியா தெளிக்கும் செய்முறை விளக்க பயிற்சியை விவசாயிகள் முன்னிலையில் செய்து காண்பிக்கப்பட்டது. இதுகுறித்து இந்தியன் வங்கி வணிக தொடர்பாளர் தெரிவிக்கையில்,
முசரவாக்கம் கிராமத்தில் விஸ்கிட் பாரத் சாண்ட் கிளப் யாத்ரா அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசு ஸ்கீமை வந்து நாங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணோம். அதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு நானூறு பேர்கிட்ட கலந்துக்கிட்டாங்க மக்கள். இதில் என்னென்ன பார்த்தீங்கன்னா கேஸ் சம்மந்தமாக, அப்புறம் அந்த பயிர் சம்மந்தமாக, அப்புறம் இன்சூரன்ஸ் சம்மந்தமாக பேங்க், இது இந்தியன் வங்கி மூலமாக இதை இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணோம் எல்லாருக்கும். இது மக்களிடையே இது வந்து இந்த மீட்டிங்னால ஈஸியாக போயிட்டு இது அடைஞ்சிது அவங்களுக்கு, இது என்ன இதனால் பயன் என்ன அப்படின்னு.
இந்நிகழ்ச்சி தங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருப்பதாக பயனாளிகள் தெரிவித்தனர்.
இந்த புதுசாக இப்போ இந்த லேண்டில் வந்து இப்போ ட்ரோன் மூலிமா ஒரு டெமோ காமிச்சிருக்காங்க. அந்த ட்ரோன் வந்து பார்த்ததுனால ஒரு நல்ல பயனுள்ள வரவேற்பத்தக்கதாக இருக்குது இருக்குது. ஏனென்றால் இப்போ வருங்காலத்தில் வந்து இந்த யூரியா காம்ப்ளெக்ஸ் அதெல்லாம் வந்து ஃபார்முலா கை கையில் போடுறாங்க. அதனால் வந்து இப்போ அந்த அது இல்லாத இப்போ லிக்விட் ஃபார்ம் ஆகணும். லிக்விட் வந்து ஒரு பத்து லிட்டரில் வந்து ஒரு ஏக்கர் அடித்து டெமோ காமிச்சிட்டாங்க. இது வந்து நல்லா இருக்குது. ஆள் பற்றாக்குறை இருந்தால் வரவேற்பாக இருக்குது. நல்ல பயனுள்ள இது இருக்குது. மத் இது மத்திய அரசாங்களுடைய ஸ்கீம்லேருந்து இங்கே இன்னைக்கு வந்து டிமோ பண்ணாங்க.
இன்னைக்கு வந்து மத்திய அரசின் திட்டத்தின் மூலமா உஜ்வாலா திட்டத்தை பத்தி சொல்லியிருக்காங்க எங்களுக்கு. அது அது மட்டும் இல்லாம இன்சூரன்ஸ் பத்தியும் அதை பத்தின விழிப்புணர்வு எங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம விவசாயிகள் வந்து மருந்து தெளிக்கிறதுனால ஏற்படுற அஃபெக்ட்னாலையும் ட்ரோன் மூலமா மருந்து தெளிச்சுனா மனுஷங்களுக்கு வந்து அதிக நோய் ஏற்படாதுன்றதை பத்தியும் சொல்லியிருக்காங்க. அது எங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கு. இந்த மாதிரி திட்டங்களை நாங்க வரவேற்கிறோம்.
முசரவாக்கம் ஊராட்சியில் மத்திய அரசின் திட்டங்கள் குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. இதில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். காஞ்சிபுரத்திலிருந்து தூர்தர்ஷன் செய்திக்காக பி ஆர் சிவகுமார்.
மிக்ஜவுன் புயலால் பாதிக்கப்பட்ட தொழில்துறையினருக்கு உதவும் வகையில் தகுதி வாய்ந்த காப்பீட்டு கோரிக்கைகளுக்கு விரைந்து தீர்வு காண நடவடிக்கை எடுக்கப்படும் என்று மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் உறுதியளித்துள்ளார். அம்பத்தூர் தொழிற்பேட்டை உற்பத்தியாளர் சங்கத்தின் பிரதிநிதிகள் புதுதில்லியில் அமைச்சர் நிர்மலா சீதாராமனை நேற்று சந்தித்து கோரிக்கை வைத்தனர். இதையடுத்து அமைச்சர் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் மிக்ஜவுன் புயலால் பாதிக்கப்பட்ட தொழில்துறையினருக்கு தேவையான உதவிகளை மத்திய அரசு செய்து கொடுக்கும் என்று குறிப்பிட்டுள்ளார்.
குறிப்பாக பொதுத்துறையைச் சேர்ந்த பொது காப்பீட்டு நிறுவனங்கள் உடனடியாக வெள்ள சேதங்களை ஆய்வு மேற்கொண்டு உரிய நிவாரணத்தை வழங்க உத்தரவிடப்பட்டிருப்பதாகவும், இதற்காக வரும் இருபதாம் தேதி வெள்ளம் பாதித்த இடங்களை சிறப்பு முகாம்கள் நடத்தப்பட இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அந்த முகாமில் பெறப்படும் தகவல்கள் மற்றும் நேரடி ஆய்வுகள் அடிப்படையில் தகுதி வாய்ந்த உற்பத்தியாளர்களுக்கு தேவையான நிவாரணத்தை வழங்க காப்பீட்டு நிறுவனங்களுக்கு உத்தரவிடப்பட்டிருப்பதாக அந்த குழுவிடம் அமைச்சர் உறுதியளித்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொதிகை செய்திகளை யூடியூபில் dd podhigai news என்ற சேனலிலும், முகநூலில் dd podhigai news என்ற பக்கத்திலும், எக்ஸ் சமூக வலைதளத்தில் டிடி நியூஸ் சென்னை என்ற பக்கத்திலும், இன்ஸ்டாகிராமில் dd podhigai news என்ற பக்கத்திலும் காணலாம். மேலும் உங்கள் கருத்துக்களை news D D Tamil at Gmail dot com என்ற மின்னஞ்சலில் தெரிவிக்கலாம். இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் பிற்பகல் ஒரு மணிக்கு. வணக்கம்.